நீங்க இதை பண்ணாலே நாடு ஆட்டோமேட்டிக் நல்லா இருக்கும். அதாவது மிகப்பெரிய வார்த்தைகளை தான் பேசியிருந்தா நீங்க தப்பா எடுத்துக்கிட்டாதீங்க. எனக்கு மனசுல வலிகளை தான் நான் சொல்றேன். நான் நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி நல்லபடியாக கொண்டு வரணும் அந்த படத்தை.
சார், இந்த கேள்விலாம் யாருக்கு சார்?
ஏன் சார்
கேள்விலாம் யாருக்கு?
இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, நான் போராடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் எங்கே நிறைய ஆமாம் சார், ம்
கமல்ஹாசன் சார் படம் இப்பதான் ரிலீஸ் ஆயிருக்கு. அது ரசிகர் சொல்றீங்க, நான் அது வருத்தப்படுவார் சொல்றீங்க, அவருக்கா?
ஆமாம் சார், ஆமாம் கமலஹாசன்
சார், இவ்வளவு நேரம்.
சார் கஷ்டப்பட்டு நீங்க வந்து கத்திட்டே இருந்தீங்க, எங்க படம் தேட்டர் போக முடியல, ரிஜெக்ட் ஆகும்.
ஆமாம்
நீங்க படம் எடுக்கும்போது ஸ்ருதி நாராயணன்ற கேரக்டர் யாரு? இப்ப ஸ்ருதி நாராயண் நயன்தாரா அளவுக்கு போஸ்டர்ல வந்து ரங்கராஜ் ஆஷ் ஸ்ருதி நாராயண் போடுறீங்க. ஏன் பிரில்லா போஸ்டர் போடுங்க, அதை இவங்கள போட்டு நடிச்சிருக்காங்க.
இல்லை சார், அதாவது இல்லை இல்லை சார், நான் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த கேரக்டர் செலக்ட் பண்ணும்போது
நெகட்டிவா வந்தவங்களை ஏன் இது பண்றீங்க? செலக்ட் பண்ணும்போது பெரிய ஆர்டிஸ்டா இருந்தாங்களா அவங்க?
இல்லை அதான் சார், அந்த செலக்ட் பண்ணும்போது அந்த கேரக்டர் பெக்யூலரான கேரக்டர், அதான் வந்து ட்ரெய்லரோட கட் பண்ணிருப்பாங்க.
அப்புறம் எப்படி அவங்க பேரை போட்டீங்க?
அவங்க சிங்கிள் ஷாட் ஒன்று இருக்குது பார்த்துருப்பீங்க, சிங்கிள் ஷாட் ஒன்று பார்த்துருப்பீங்க, பன்னெண்டு நிமிஷம் சிங்கிள் ஷாட்டு. அவங்க பண்ண ஹார்ட் ஒர்க் இருக்கீங்களா, ஸ்ருதி நாராயணன் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். நான் அவங்கள இந்த இந்த சம்பவங்கள் இப்போ நடந்தது எனக்கு தெரியாது. ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க நான் வந்து நான் ஆடி ஆடிஷன் வைக்கும்போது அப்படியே ஒரு மீன் கறியாக பண்ணால் புடவை எடுத்துகிட்டு வந்து மீன் கறியை நடிச்சு காட்டினாங்க. அவங்க அந்த பெர்ஃபார்ம் பார்த்து அடுத்தடுத்து கொண்டு வரும்போது சிங்கிள் ஷாட்டில் அவங்க பட்ட கஷ்டம் அதை நான் லைவாக பார்த்துருக்கிறேன். நான் அந்த வலி இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரு அவப்பெயரோ தப்பா எடுத்துக்கிறாதீங்க சொல்லி அந்த அவப்பெயர் மாறணும். அவங்களும் ஒரு பொண்ணு பொண்ணு தானே, தப்பு பண்ணாத மனுஷனே கிடையாதுங்க, தப்பு பண்ணாத மனுஷனே கிடையாது. ஒரு தவறு நடந்துருச்சுங்க, அந்த பொண்ணை வாழ விடுங்க, எல்லாரும் வாழட்டும்.
நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா யாருமே உங்களை ஸ்டாப் பண்ண மாட்டாங்க.
ஆ நல்ல பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ். அதனால தான் ஸ்ருதி நாராயணன் நான் போட்டேன்.
பயப்படவே வேண்டாம். நீங்க பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா
அதை நீங்க பார்த்துருப்பீங்களா? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும். நீங்க யாருக்குமே படம் காட்டல, உங்களுக்கு காட்டியாச்சு, உங்களுக்கு தெரியும் என்ன நான் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கேன், எப்படி பண்ணிருக்கேன், நீங்களே பார்த்து.
சார், இன்னைக்கு பட ப்ரமோஷனுக்காக நடிக்காத பல பேர் வந்து படம் நல்லா இருக்குன்னு பேச வராங்க.
சரி சார்,
உங்க படத்துல நீங்க சுதிராணிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க, அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க.
சரி சார், சரி சார்.
அவங்களும் வரல, இந்த ஹீரோயினும் வரல.
இல்லை சார், ஷூட்டில் இருக்காங்க சார். அவங்க போன டைம் வந்து வந்துட்டாங்க, கூப்பிட்டு வந்துட்டாங்க. இந்த நேரம் அவங்க ஷூட்டில் இருக்காங்க சார், ஊட்டியில் ஷூட்டில் இருக்காங்க, அதனால வர முடியல சார்.
எதுக்கு
இல்லாட்டி எப்போ இருந்தா
போராடி தான் போராடி தான் வரணும், கண்டிப்பா வருவீங்க.
அவங்க அவங்களுக்கு எதுக்கு எதுக்கு ஹைலைட் அவங்களுக்கு கொடுக்குறீங்க சார்?
என்ன சார், ஒரு நிமிஷம் சார்.
ஹைலைட் எதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறீங்க? இன்னொரு ஹீரோயின் நடிச்சிருக்காங்கல்ல.
இல்லை சார், இவங்க தான் சார் எனக்கு வந்து பயங்கரமான பெர்ஃபார்ம் கொடுத்தாங்க எனக்கு. நான் எப்படி சொல்றேன்னா அவங்களையும் நான் குறை சொல்ல.
இல்ல, அவங்க பெர்ஃபார்மன்ஸ் உங்களோட எங்களுக்கு நல்லா தெரியும் சார், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ சரிங்க சார்.
பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஏன் முக்கியத்துவம்? இன்னொரு நாள் நீ நாயகி போட்டுக்கலாமே, நீங்க அவங்க பேரையும் போட்டுக்கலாமே.
இல்லை போட முடியலன்னு சார் ஒரு இதுக்காக தான் சார் போட்டுருக்கோம் நம்ம.
அப்ப நீங்களும் விளம்பரம் தெரியுங்களா சார்?
இல்லை சார், விளம்பரம் அப்படி கிடையாது சார். இந்த படத்தை அவங்க பண்ணியிருக்கிறாங்க, அதுக்காக நான் தான் என் பேரையே போடணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான்.
இல்ல, ஸ்ருதி நாராயணன் போட்டாதான் படம் ஓடுன்றதுக்காக நீ அவங்களுக்கு ஹைலைட் கொடுத்துருக்கீங்க.
இல்லை சார், அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்கன்றதுக்காக தான் சொல்றேன். அவங்க அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க சார், அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இல்ல சார்.
போராடி தான் சார் வருவீங்க, கண்டிப்பா வருவீங்க.
Thank you,
short கட்டே கிடையாது, ஒரே கட்டு.
நன்றி நன்றி.